india bangladesh உறவு இன்னும் மோசமான நிலைமையில தான் போயிட்டுருக்கு. அதாவது அதிகமாக இருக்கு. என்ன காரணம், என்னென்னலாம் நடக்குது, அதுக்கு எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை இந்தியா பாரதம் எப்படி முன்னெடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஆக்சுவலாக என்ன மாதிரி அடுத்த ஸ்டெப்பில் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யாரு வழக்கம் போல் யூஎஸ் டீப் ஸ்டேட் தான். அவங்க முதல்ல பாகிஸ்தானை தூண்டி விட்டுருக்காங்க. பாகிஸ்தான் உடனே என்ன பண்ணிருக்குன்னா, தன்னுடைய உளவு ஸ்தாபனமான இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஐஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க, அதை தூண்டி விட்டுருக்கு. அதன் கூட வந்து ஐஎஸ்ஐ வந்து bangladeshல இருக்கிற அதிபரை தூண்டி விட்டுருக்கு. அதை தவிர வந்து ஜெய்ஷே இஸ்லாமி அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அதை தூண்டி விட்டுருக்காங்க. இது எல்லாம் தூண்டி விட்டுட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆக மொத்தம் இவங்க ஒரு ஒரு குழுவா ஒரு மாதிரி செயல்பட்டு பல விதமான பயங்கரவாத செயல்கள் bangladeshல இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவங்க குறிப்பாக டார்கெட் பண்றது வந்து ஹிந்துஸ் மட்டும்தான். மற்ற மைனாரிட்டிஸான புத்தர்களையோ பௌத்தர்களையோ இல்லை கிறிஸ்டியன்ஸ்களையோ சீக்கியர்களையோ கொண்டு வர மெஜாரிட்டி வந்து ஹிந்துஸை தான் அட்டாக் பண்றாங்க. அதுக்கு காரணமும் என்ன அப்படின்னாக்கா, ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி பேர் வரைக்கும் ஹிந்துஸ் bangladeshல வாழறாங்கன்றதை பார்த்துருக்கோம். இதுல மேக்சிமம் கான்சன்ட்ரேஷன் நாற்பது சதவீதம் வரைக்கும் அவங்க சிட்டகாங் அந்த இடத்தை சுத்தி தான் இந்துக்கள் வாழறாங்க அப்படிங்கிறதெல்லாமும் நமக்கு தெரிய வருது. bangladesh இப்ப எந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட பாகிஸ்தான் நிலைமையில இருக்கு. அது என்ன மாதிரி நிலைமை அப்படின்னா, அடிப்படைவாதம், அதுக்கப்புறம் மதம் சார்ந்த கொள்கை ரீதியான அடிப்படைவாதம், அது அதுல ரொம்ப தீவிரமா இறங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தனக்குத்தானே குழி பறிச்சு அதுலயே விழக்கூடிய ஒரு நிலைமையில bangladesh. யார் யாருன்னா, முகமது யூனுஸ் வந்து சொல்றாரு, நான் தான் தற்காலிக அதிபர்ங்கிறான், அவர்கிட்ட எந்த பவரும் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனா தூண்டுதல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அகேன்ஸ்ட் ஹிந்துஸும் அகேன்ஸ்ட் இந்தியாவும். இது ஒரு பவர் சென்டரா தன்னை தானே நினைச்சிருக்காரு. ஆனா ஜெய்ஷே இஸ்லாமின்னு சொல்லி கூடிய பாகிஸ்தான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் பாட்டுக்கு எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் செஞ்சு முடிவுகளையும் எடுத்து செஞ்சு தான் ஒரு பேரலல் கவர்மெண்ட் மாதிரியே அவங்க ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் நிறைய பப்ளிஷ்கே ஆயிருக்கு பேப்பர்லாம். அவங்க வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட், அவங்க டாக்ஸ் கூட கலெக்ட் பண்றாங்க அப்படி. அதாவது டாக்ஸ்னு சொல்ல மாட்டாங்க, அதாவது இந்த ஹஃப்தா அப்படின்னு ஹிந்தியில, அந்த மாதிரி அவங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் அவங்களோட. இன்னொரு பக்கம் ஆர்மி வந்து என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர சில சில குழுக்கள், இந்த மாணவர்கள் குழுக்கள்லாம் சேர்ந்து அவங்க பக்கம் ஒரு பக்கம் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. மொத்தத்துல படு மோசமான நிலைமையில bangladesh இருக்கு அப்படிங்கிறது, பவர் இல்லை. இப்ப அடுத்ததா இன்னொரு புதுசா ஒரு இஷ்யூ வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்திய மாநிலமான திரிபுரா கிட்ட இருந்து பவர் வாங்கியிருக்காங்க. அது ஒரு முந்நூறு கோடி இப்ப கொடுக்க முடியல, எங்க கிட்ட காசு இல்லைன்னு கையை தூக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பவர் இல்ல, வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லா திண்டாட்டம்லாம் முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அரக்கான் ஆர்மி வந்து ரெக்கைன் ரீஜனை வந்து அவங்க மியான்மரினுடைய ஜுன்தா ராணுவ ஆட்சிட்ட இருந்து கம்ப்ளீட்டா பிடிச்சிட்டாங்க. மியான்மர்ல இருந்து அரக்கான் ஆர்மி வந்து bangladeshல இருக்கிற சில இடங்கள் எல்லாம் ஆக்குபை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ பல வித சங்கடங்களுக்கு உள்ளா இருக்கும்போது அவங்களுக்கு இந்த சிட்டகாங்கல இந்த மாதிரி போர்ட்ல இருந்து தான் அவங்களுக்கு வந்து உணவு தட்டுப்பாடு பயங்கர தலைவிரிச்சு ஆடுது. காரணம் என்னன்னா அரிசி இம்போர்ட் பண்ணணும், அவங்க அந்த அரிசி வரமாட்டேங்குது, ஏன்னா அரக்கன் ஆர்மி தடுக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்போது bangladesh அதிபர் யூனுஸ் அவரை சார்ந்தவங்க சில ஒன்று ரெண்டு மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு மிரட்டல் தொனியில சில விஷயங்களை கசிய விட்டுருக்காங்க. bangladesh படும் மோசமான பொருள் இருக்கு, பொருளாதாரத்தை, உணவு தட்டுப்பாடு, வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது பாக்குறோமா. அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே காரணம் இந்தியா தான் அப்படின்னு நாங்க வந்து பழிய போட்டு உங்க மேல போட்டுருவோம். அதே மாதிரி அங்க இருக்கிற மூளை சலவை செய்யப்பட்ட மக்களை வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா திசை திருப்பி விடுவோம். எல்லாம் வந்து மதம் சார்ந்த அடிப்படைவாதிகளை நிறைய பேர் உருவாக்கி வச்சிருக்கோம். நாங்க வந்து மக்களை வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா திருப்பி விட்டுருவோம் அப்படிங்கிறார். நாங்க எனக்கு எங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கூத்தே ஆகணும் அப்படிங்கிறார். இதை வந்து இந்தியா முன்னே கணிச்சிடுச்சு. இப்ப வந்து bangladesh என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, எங்க கிட்ட உணவு தட்டுப்பாடு சிவியரா இருக்கு. நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் டன் கிட்ட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து சேர்ந்துருச்சு பாகிஸ்தான், இந்தியாவில இருந்து அனுப்பிட்டாங்க அப்படிங்க. அதாவது அது அனுப்புறதுக்கு முன்னாடி இவர் விட்ட சவடால் பேச்சு முகமது யூனுஸ், நான் என்ன பண்ணுவேன் பார் அப்படின்னதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். எனக்கு வந்து அரிசி வேணும், சுகர் வேணும், பருப்பு வகைகள் வேணும், இந்த மாதிரி பலதும் வேணும். நீ வந்து அனுப்பலன்னா ரோஹிங்கியாஸும் மற்ற பங்களாதேஷி முஸ்லிம்ஸும் இந்தியாவினுடைய பார்டர்ல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு ஒண்ணு இந்தியா வந்து கிராவிட்டி ஆஃப் the situation அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை பயமுறுத்திட்டாங்க, அதாவது ஒரு பிளாக்மெயில் பண்றாங்க, அதுக்கு நம்ம அடிபணிஞ்சிட்டோமா அப்படின்னா அதுதான் இல்லை. எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்திருக்காங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும்? இப்ப ரெண்டு விஷயம் எடுக்கணும். ஒண்ணு வந்து bangladesh நம்ம ஈஸியா டீல் பண்ணிடலாம், நம்ம உதவி செஞ்சுதான் அவங்களுக்கு ஃப்ரீடமே கிடைச்சிருக்கு. அதனால இந்த bangladesh ஒரு அடிச்சு நொறுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, ஈஸியா பண்ணிடலாம். ஆனா ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்னு வரும்போது பல விதமான எதிர்ப்புகளை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால அதை வந்து ஒரு சாதுரியமா தான் அதை செய்ய முடியும். bangladesh ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, bangladesh இன்னைக்கு எதனால நடக்குது, இந்த மாதிரி நடந்துக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஆட்டு வைக்கிறது யூஎஸ் உடைய டீப். அதனால இவங்க முதல்ல பிரிக்கணும். இதுல வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரு பெரிய எதிரினா யூஎஸ் டீப் ஸ்டேட்டும் பாகிஸ்தானும் சேர்ந்து முனைப்பா செயல்படுறாங்களே அவங்க தான் நமக்கு வந்து பெரிய எதிரி அப்படின்னு வச்சுக்கோங்க. bangladesh பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன எதிரின்னு நம்ம வச்சுக்கோம். இன்னைக்கு தேதிக்கு அவங்க எதிரி ரெண்டு, ஒன்னு வந்து பாகிஸ்தான், இன்னொன்னு வந்து இந்தியாவுக்கு இருக்கிற மிகப்பெரிய தலைவலி உள்நாட்டு சதிகாரர்கள், ட்ரைட்டர்ஸ். அந்த மாதிரி ட்ரைட்டர்ஸ் நம்ம ரெண்டு பேரையும் முதல்ல ஹேண்டில் பண்ணணும். சரி, பாகிஸ்தானை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னா, இது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மூணு டிப்ளமசி செஞ்சிருக்கோம். வேக்சின் டிப்ளமசி, அது ஃபுல்லும் ஆப்பிரிக்கா மற்ற நாடுகள் எல்லாம் நமக்கு யூஎன்ல ஏதாவது இந்தியா ஏதாவது சொல்லுச்சுன்னா எஸ் ரெடி அப்படின்னு கை தூக்குறதுக்கு. இரண்டாவது வீட்டு டிப்ளமசி. வீட்டு டிப்ளமசி வந்து ஆப்கானிஸ்தான், அது தனி வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த பக்கம் பாகிஸ்தானை திருப்பி விடுறது, ரைட்டா? மூணாவது வந்து இந்த இன்டர்னல் ட்ரைட்டர்ஸ் இருக்காங்களே அவங்கள என்ன செய்யறது அப்படின்னா, என்னுடைய இரண்டு மூன்று வீடியோக்களில் நான் வந்து பல விஷயங்களை பத்தி பேச, குறிப்பா வந்து இந்தி கூட்டணிக்கு மம்தா பானர்ஜி தலைவராக வராங்கன்றது, மகாராஷ்டிரால நடந்த எலெக்ஷன்ல யார் யார் பக்கம் இருந்தாங்க, யார் எப்படி எல்லாம் பத்மபூஷன் யாருக்கு கொடுத்தாங்க, அவங்க எப்படி வேலை செய்யாங்க, மாயாவதி எப்படி வந்து இந்த அம்பேத்கர் விஷயத்துல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு இருக்காங்க, அதை பார்த்தோம். அதே மாதிரி இந்த குடியுரிமை பிரச்சனை இது எல்லாமே வெளியில வந்திருக்கு. இப்ப இது எதேச்சியா நடந்தது மாதிரி எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு படும், எனக்கு மட்டும் அது மாதிரி படலை. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து எந்த இன்டர்னல் ட்ரைட்டர்ஸ் இருக்காங்களோ அவங்கள அப்படியே சோக் தம் அப்படின்னுவாங்க, அது மாதிரி அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த பொசிஷன்ல அவங்க இருக்காங்க. ஸோ bangladesh ஐ பத்தி இப்போ சொல்லிட்டேன். ஸோ இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இருபத்தி ஐந்தாயிரம் டன்னோட சேர்ந்து கொஞ்சம் சுகர் அது இது எல்லாம் இதை வச்சுக்கோ, எடுத்துக்கங்க, உங்களை சரியான நேரத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்றேன் அப்படிங்கிறது. என்னென்னலாம் நட முன்னெடுப்புகள் எப்படிலாம் வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து ஜெய்சங்கர் வந்து இதுக்கு போயிருக்காரு, கடந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போயிருக்காரு அமெரிக்காவுக்கு. போயிட்டு ஜனவரி இருபதாம் தேதி ட்ரம்ப்னுடைய ஆட்சியின் அவர் பதவி பிரமாணம் எடுத்ததுக்கு அப்புறமா அவர் கூட வரக்கூடிய மைக், அவர் தான் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவரை போய் பார்த்துருக்காரு. வருங்கால என்எஸ்ஏ அவர் போய் பார்த்துருக்காரு. இதாச்சா ஒரு பக்கம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உலகம் தழுவிய ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். ஒன்று வந்து கேபிட்டல் ஹில் வாஷிங்டன், அதுக்கப்புறம் நியூயார்க்கு, இந்த மாதிரி இடங்கள்ல பங்களாதேஷி இந்துக்களுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட போராட்டம் எல்லாம் வீடியோஸ்லாம் இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஆனா இங்க வரவே இல்லை, அதை பத்தி நியூஸ் எதுவுமே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வராம ஜாக்கிரதையா பார்த்துட்டு இருக்கேன். அடுத்ததா வந்து சாட்டர்டே அன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி த ஹேக் அப்படிங்கிறோம். அது என்னன்னா நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய தலைநகர். அங்க என்ன முக்கியம் அப்படின்னா இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தோட ஒரு ப்ரொட்டஸ்ட், சேவ் பங்களாதேஷ் ஹிந்துஸ் அப்படிங்கிற பேனரோட ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு பஜனை பாடிக்கிட்டு ஒரு ப்ரொட்டஸ்ட் மிகப்பெரிய அளவில் நடந்தது. இந்த மாதிரி பல நாடுகள்ல இது முன்னெடுப்பு வரப்போகுது, ஏற்கனவே வந்துகிட்டு இருக்கு. சரி, இவங்களுடைய முன்னெடுப்பு எப்படி வரும் அப்படி இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு முன்னாடி செய்யறாங்க. அங்க பண்ணா ஏதோ ஒரு மெமராண்டம், ஏதாவது ஒரு பெட்டிஷனோ ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருப்பாங்கன்னு என்னுடைய யூகத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடியிலிருந்து ரெண்டு கோடி ஹிந்துக்கள் bangladeshல வாழறாங்க. அவங்களுக்கு தனி நாடு வேண்டாம், ஒரு அட்டானமஸ் ரீஜன் கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கான முன்னெடுப்புகள் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, உங்க யூகத்துக்கு விட்டுறேன். எதனால அப்படின்னா சிட்டகாங்ல இருக்கிற இந்துக்கள் மீது அட்டாக் பண்ணும்போது அவங்களுக்கு வழியே கிடையாது. அடுத்தது கீழே பாத்தீங்கன்னா பே ஆஃப் பெங்கால் தான், கடல்ல போய் குதிச்சு விழுந்து தற்கொலையா செய்ய முடியும். இது வந்து மிகப்பெரிய வந்து ஜெனோசைடோ இல்ல ஒரு ஹியூமன் ரைட் வயலேஷனோ நம்ம எடுத்துக்கலாம். அதை எல்லாரும் இங்க கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால இவங்க எல்லாரையுமே குடிபெயர்ந்து ஒரு பஃபட் ரீஜன் மாதிரி இந்தியாவுக்கும் bangladeshக்கும் இருக்கக்கூடிய பார்டர்ல, அதாவது வெஸ்ட் பெங்கால் டு bangladesh அந்த இடம் மாதிரி ஒரு இடத்துல நீங்க குடி வச்சிருங்க. அதே மாதிரி கொஞ்சம் அவங்க மேலெல்லாமும் இருக்காங்க, இந்த சிலிகுரி காரிடார் பக்கத்துலலாம், அங்கேயும் நீங்க அமைப்பா வச்சுட்டீங்கன்னா பல விதத்துல இது நன்மை. சிலிகுரி காரிடார் நேரோ காரிடார்னா நேரோன்னு, இப்ப சிலிகுரி வைடு ஏரியாவாக ஆகிவிடும், நூறு ஐநூறு கிலோமீட்டர் வைடு ஏரியாவாக ஆகிவிடும். பல விதத்துல நன்மை. சரி, இது ஒரு பாயிண்ட். இதுக்கு நடுவுல நீங்க பாருங்களேன், ஜாக் சலிவன் இப்ப இருக்கிற நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவர் என்ன பண்ணிருக்காருன்னா திடீர்னு வந்து ஒரு பாசம் வந்த மாதிரி bangladesh அதிபர் யூனுஸ் அமைச்சதே அவங்க தான், யூனுஸ் அவங்க ஆளு, ஆனா அவர்கிட்ட அட்வைஸ் பண்ற மைனாரிட்டிஸ்னுடைய வெல்ஃபேர்லாம் நீ நல்லா கவனிக்கணும். என்னைக்கு? இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னு யூஎன்ஓ சொல்லியிருக்கு, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன், bangladesh ஐ பத்தி அங்க இருக்கிற மைனாரிட்டிஸை பத்தி எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு, அதுக்கான எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் bangladesh அதிபர் செய்யணும், தற்காலிக அதிபர் கையில் எடுத்து நல்லா செய்யணும். எல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கிற விஷயம். மூன்றாவது பாயிண்ட் நான் சொல்றேன், திடீர்னு எங்க இருந்தோ வந்து குதிச்சுட்டாங்க இந்த வேர்ல்டு ஹியூமன் ரைட்ஸ் பீப்புள். அந்த ஆர்கனைசேஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, bangladeshல இருக்கிற ஹிந்துஸ் கஷ்டப்படுறதாக நாங்க கேள்விப்படுறோம், ஏன் பார்க்கலையா? பல வீடியோக்கள் வந்திருக்கு. அதனால அவங்க வந்து மனித உரிமை மீறல் நடந்தால் கடுமையாக நாங்கள் தண்டி கண்டனம் தெரிவிப்போம். இந்த மாதிரி மூணு சைமல்டேனியஸா ஒரே நாள் ரெண்டு நாள் கேப்ல ஒவ்வொருத்தரும் அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன பயம் இவங்களுக்கு அப்படின்னா, trump சொல்லியிருக்காரு ஹிந்துக்கள் மேல நடக்கிற தாக்குதல் மிகப்பெரிய ஒரு அநியாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா அவர் வந்து தனக்கு வேண்டிய ஆளுங்களை தான் அமைப்புல கொண்டு வந்திருக்காரு. ஓகே, இப்ப கூட கிருஷ்ணன் ஒருத்தரை வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அட்வைசரா வச்சிருக்காரு. விவேக் ராமசுவாமி இருக்காங்க, துல்சி கபார்ட், அவங்க அமெரிக்கன், இந்தியன் கிடையாது, ஆனா ஹிந்து மாதிரி. இது மாதிரி பல பேர் அவங்க கொண்டு வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கஷ் பட்டேல் தான். ஸோ இதெல்லாம் வந்து அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டு பண்ணி, அதனாலதான் பல வீடியோக்கள் இப்ப நான் ரீசெண்டா போட்ட வீடியோக்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா கிளீனிசிங் ஆபரேஷன் போயிட்டு இருக்கு. எவ்வளவு சீக்கிரமா எந்த விதமான ஒரு ஆதாரமும் trump அரசுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்ற நடவடிக்கையை சீரியஸா எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்ப நான் சொன்ன இந்த மூணு ஸ்டேட்மெண்ட் வேற வந்துட்டு இருக்கு. bangladesh இந்துக்களை காப்பாற்றணும், செய்யணும், போகணும், வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு நடுவுல அவங்களே தூண்டி விட்டு பாகிஸ்தான்ல இருந்து இரண்டு கப்பல்கள் நேரடியாக bangladeshக்கு வந்திருக்குன்றத பார்த்தோம். அதுல போ இந்த டிசம்பர் மாசம் வந்த கப்பல்ல வந்து அதை பிசிக்கல் வெரிஃபிகேஷன் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தகர்த்து எறியப்பட்டதுன்றதையும் நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோல. இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, மிகப்பெரிய அளவுல அதுல வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற பிக்சர்ஸ் இருக்கு. அது எந்த எவ்வளவு பெரிய அளவுல வந்திருக்கு, அது யாருக்காக, அது ஒருவேளை ஜெய்ஷ் இஸ்லாமிக்கு போகுமா, இல்ல பல பயங்கரவாத குழுக்களுக்கு கொடுக்கப்படுமா, இந்துக்கள் மீது இன்னும் மேல் மேலும் தீவிரமாக அட்டாக் செய்யப்படுமா? ஒரு பக்கம் மனித உரிமை அது இது அப்படிலாம் சொல்லிக்கிட்ட, இன்னொரு பக்கம் அட்டாக் நீ பாட்டுக்க பண்ணிக்கிட்டு இருபதாம் தேதி டிசம்பருக்குள்ள எவ்வளவு மேக்சிமம் டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கா என்ன அப்படிங்கிறதுலாம் யூகத்தின் அடிப்படையில் தான் நம்ம எடுத்துக்க முடியும். இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு நாள் பேஷண்ட் பொறுமை காக்க வேண்டும் அப்படிங்கிறது விரைவா அதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இருநூறு ஆண்டு ஐநூறு ஆண்டு நம்ம முந்நூறு ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட முகலாய ஆட்சி, இருநூறு ஆண்டுகள் வந்து யூரோப்பிய, அதுவும் குறிப்பா இங்கிலாந்தினுடைய ஆட்சியில. அப்ப போராட்டம்னு கையில எடுத்து செஞ்சவங்க எல்லாம் உரிமையை கைவிட்டுட்டாங்களா? சரி, அவங்க சுதந்திரம் வாங்கினது வந்து நமக்கான சுதந்திரம் அப்படின்னு நினைச்சாங்களா? இல்ல என்னுடைய வருங்கால சந்ததியருக்கு அவர்களுக்கான சுதந்திரத்தை நாங்க இப்ப பாடுபடுறோம் அப்படின்னு நினைச்சாங்களா? தான் சந்தோஷமா சௌகரியமா சுகமா வாழணும்னு நினைச்சிருந்தாக்க அவங்களால முடிஞ்சிருக்காது. ஏன்னா பல பத்தாண்டுகள் அவங்க போராடி வாங்கிய சுதந்திரம், அவங்க வந்து தன்னுடைய சந்ததியினருக்காக வாங்கப்பட்ட சுதந்திரம், என்னுடைய குழந்தை பேரன் பைத்தி எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாங்கப்பட்ட சுதந்திரம். அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற பாரத பிரதமர் நினைக்கிறார். அவர் என்ன தனக்கு பத்து வருஷத்துல எவ்வளவு முன்னெடுப்பு, அதாவது ஃபவுண்டேஷன் போடுறதுக்கே இவ்வளவு நாள் ஆயிருக்கு. போன ஒரு வீடியோல சோனியா காந்தியினுடைய குடியுரிமை பத்தி நான் சொன்னேன். எலெக்ஷன் கமிஷனரே போய் வந்து போட்டு கொடுக்குறாரு. அந்த மாதிரி சிஸ்டம் கம்ப்ளீட்டா கரப்டா இருக்கு. அதை எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சாதான் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு இன்னும் மக்கள் நம்பி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எங்க இருந்து போய் அவசர அவசரமா முடிவு எடுக்க முடியும்? சோ பாரத பிரதமர் எந்த மாதிரி எடுக்கிறாருன்னா, முதல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் போடு, அதுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வா, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர் என்ன இந்தியாவை அப்படியே முன்னேற்றி வளர்ச்சி மிக மிக வளர்ச்சி அடைந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபைவ் ஸ்டார் வாழ்க்கையை வாழறதுக்கு போக போறாரு. கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பொறுமை, நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன், யாரை சப்போர்ட் பண்ணணும் எல்லாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்க இது வந்து உடனே ஏன் செய்யல, அப்படி செய்யல, இப்படி செய்யலன்னா செஞ்சாம இருக்கும் போதே தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வருதுங்க. செஞ்சா அவ்வளவுதான், முடிஞ்சது கதை அப்படிங்கிற மாதிரிதான் ஆகும். சோ தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களால என்ன கான்ட்ரிபியூஷன் இந்த தேச நலனுக்கு செய்ய முடியுமோ அதை செய்யுமாறு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தவிர உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.